குக்கரில் பொரியல் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை நல்லா திருவி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே எடுத்து வச்சுருக்க வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே திருவி வச்சுருக்கிற பீட்ரூட்டு, அதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. கல்லுப்பு சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை பரட்டி விட்டுருங்க. நான் உடச்ச தேங்காய் தண்ணி இருந்தது, அந்த தேங்காய் தண்ணி வந்து சேர்க்குறேன். நீங்கள் நார்மல் வாட்டர் சேர்க்குறத விட அந்த தேங்காய் தண்ணி சேர்த்திங்கன்னா பொரியல் வந்து நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மூடி வச்சு வெயிட் போட்டுருங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்ததுன்னா போதும், அவ்வளோதான் வெந்துடும். இப்போ இது ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து தண்ணிலாம் வந்து அடியில் நிற்காது. ஏன்னா நம்மளுக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து அப்படியே ஒரு தடவை வதக்கி இறக்குனீங்கன்னா சூப்பராக cooker poriyal ரெடி.